Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஜானர்ல படம் எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை சொல்லலாம். அதாவது சில டேரக்டர்ஸ் எல்லாம் இவங்களாம் இந்த ஜானர் மட்டும் தான் படம் எடுப்பாங்க, இதை தாண்டி வேற ஜானர்ல படம் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்குலாம் நிறைய படங்கள் எடுத்த டேரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனா சில டேரக்டர்ஸ் தான் மாறுபட்ட கருத்துக்களை சொல்ற டேரக்டர்ஸா இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாலா அவர்களா இருக்கட்டும், வெற்றிமாறனா இருக்கட்டும், மிஷ்கின் அவர்களா இருக்கட்டும், இவங்களாம் மாறுபட்ட கதைகளை படமா எடுத்து அதுக்கப்புறம் முன்னணி இயக்குநர்களை இப்போ நம்ம கோலிவுட்ல இருக்காங்க. இப்பேற்பட்டவங்கெல்லாம் நம்ம மிஷ்கின் அவர்களும் குறிப்பிடத்தக்க ஒருத்தர் தான். ரீசெண்டாக அவர் எடுத்த பிசாசு படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பேய் படத்தை வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவா ரொம்ப மெலோடியா எடுக்க முடியுமா அப்படின்றது வந்து இவர்கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். அந்த திரைப்படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், அந்த திரைப்படத்தில் நடிச்ச அந்த பேயா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப சட்டிலாகவே இருந்தது. ஒரு பேய் படத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சாராம்சமுமே இல்லாம ஒரு பேய் படம் எடுத்ததுன்னா அது பிசாசு படம் அப்படின்னு தான் சொல்லணும். பிசாசு திரைப்படத்தோட வெற்றியை தொடர்ந்து விஷால் அவர்கள் கூட கைகோர்த்து நம்ம மிஷ்கின் அவர்கள் எடுக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து துப்பறிவாளன். சிதம்பரத்தை தாண்டி இருக்கக்கூடிய பிச்சாவரம் இடத்துல வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. 90% ஆஃப் the shooting முடிஞ்ச நிலையில சிவராத்திரியை முன்னிட்டு சிதம்பரம் நடராஜர் கோவில்ல வந்து படக்குழுவினர் எல்லாருமே சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. யாராவது பெரிய ஆளுங்களோ இல்ல செலிபிரிட்டிஸோ வந்தா கோவில்ல மாலை அணிவிக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படி படக்குழுவினர்ல எல்லாருக்குமே மாலை அணிவிச்சிருக்காங்க. விஷால், ஆண்ட்ரியா இவங்க ரெண்டு பேருக்கும் கூட மாலை அணிவிச்சிருக்காங்க. மாலையை போட்டுக்கிட்டே விஷால் அண்ட் ஆண்ட்ரியா அவர்கள் கோவிலை சுத்தி வந்ததை பார்த்த பொதுமக்கள் எல்லாருமே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி போட்டோஸ் எடுத்து சமூக வலைதளங்களை வைரலா பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்கவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சு கேட்கும்பொழுது தான் தெரிஞ்சது, மரியாதை நிமித்தமா நாங்க மாலை போட்டோம், அதை பொதுமக்கள் தப்பா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு பழமொழி இருக்கு. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிச்சதுனால தானே நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்தது. கண்ணால பார்த்த உடனே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்பிட்டோம். இதுக்கு நம்ம மேல தப்பு கிடையாது, நம்மளோட இன்ஸ்டிங்க்ட் தான் காரணம். சரி, இந்த மாதிரி நிறைய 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 செய்திகள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.